இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தி. பல சவால்களுக்கு மத்தியில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைந்து நாடு முன்னேறி வரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் 78வது தேசிய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். இலங்கையர்களாகிய நாம் அனைவரும் இணைந்து போராடி ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதில் வெற்றி பெற்றுள்ளோம். சவால்களுக்கு மத்தியில் கூட்டாகவும் உறுதியுடனும் செயற்பட்டு நமது நாட்டை தூய்மையான அரசியல் கலாச்சாரத்திற்குள் கட்டியெழுப்பப்பட்ட அழகான இலங்கையாக சர்வதேச அளவில் முத்திரை பதிப்பதில் நாம் வெற்றி பெற்றுள்ளோம். நாம் பெற்றுள்ள பேரண்ட பொருளாதார நன்மைகள் இலங்கையின் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள அனைத்து இன சமூகங்களுக்கும் சென்றடைவதை உறுதி செய்வதே எமது அடுத்த முக்கிய நோக்கமாகும். அவ்வாறு இன்றி புதிதாக கட்டியெழுப்பப்படும் அபிவிருத்தி செயல்முறையின் உண்மையான வெற்றியை அடைவது சாத்தியமில்லை என்றும் நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அண்மையான காலத்தில் இடம்பெற்ற மிகப்பெரிய இயற்கை அனர்த்தத்தை நாம் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த அனர்த்தத்தின் அனுபவம் வேதனையாக இருந்த போதிலும் கடந்த ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் நாம் கட்டியெழுப்பிய உறுதியான அடித்தளங்கள் மற்றும் அனைத்து தரப்பினரின் ஆதரவுடன் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் பணியில் வெற்றிகரமாக முன்னோக்கி செல்கின்றோம். சுதந்திரத்திற்கு பின்னரான காலங்களில் நமது நாட்டை சரியான திசையில் வழிநடத்தும் தேசிய ரீதியில் அடைய வேண்டிய இலக்குகளை அடையவும் ஒற்றுமையாக வாழவும் வரலாற்றில் கிடைத்த பொன்னான வாய்ப்புகள் பெரும்பாலும் தவறவிடப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த முறை அந்த தவறை மீண்டும் செய்யாமல் நமது நாட்டை முன்பை விட மிக முன்னேறிய, வலிமையான மற்றும் கௌரவத்திற்குரிய நாடாக மேம்படுத்துவதற்கு நாம் உறுதியுடன் செயல்படுவோம். நமது பெருமைமிக்க கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு மற்றும் சிறந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து அதன் மேல் உறுதியாக நிலைத்து நின்று இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பதை இங்கே உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். 20ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர்களின் பெருமைமிக்க நாடு பற்றிய கனவு கலைந்த போதும் 21ஆம் நூற்றாண்டில் அந்த கனவை நனவாக்கி நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் முன்னேறிய வளமான மற்றும் சிறந்த நாடாக இலங்கையை கட்டியெழுப்பி நாம் எதிர்பார்க்கும் புதிய சகாப்தத்தை உருவாக்க முடியும் என நான் திடமாக நம்புகின்றேன். இதன்போது இந்நாட்டின் அனைத்து மக்களின் வலிமை, ஒருமைப்பாடு மற்றும் உறுதிப்பாட்டில் நாம் வலுவான நம்பிக்கை கொண்டுள்ளோம். கடந்த நூற்றாண்டில் தவறவிடப்பட்ட வெற்றிகளை நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்து அனைவரினதும் கனவான வளமான நாடு, அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்ப ஒற்றுமை, உறுதிப்பாடு மற்றும் சகோதரத்துவத்துடன் கைகோர்ப்போம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதுடன் சுதந்திரத்தின் உண்மையான நோக்கங்களை அடைவதற்கு ஊக்கமளிக்கும் அர்த்தமுள்ள தேசிய சுதந்திர தினத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு.